அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வருடம் அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டமான ஜாதக அமைப்பும் இந்து லக்னத்தின் சிறப்பும் அப்படிங்கிறத நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒரு மூணு உதாரண ஜாதகத்தோட இந்த பதிவில் நம்ம தெளிவா பார்ப்போம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் இந்து லக்னம். இந்து லக்னம் என்றால் என்ன? அதாவது இந்து லக்னம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்து லக்னங்கிறது வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிட விதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகாலட்சுமி லக்னம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த இந்து லக்னத்துல சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், ஒளிவில சந்திரன் அந்த இந்து லக்னத்துல இருக்கிறது அல்லது இந்து லக்னம் பார்த்து தசாபுத்தி நடந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சரிங்களா? ஆனா அதை வந்து பாவ கிரகங்கள் உட்காரணும் சொல்லுவாங்க. இந்து லக்னத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள் உட்கார்ந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த அதிர்ஷ்டம் வந்து பெருசா எதுவும் செய்யறது இல்லை, ஒரு பேரளவு தான் இருக்கும், பெருசா அந்த வேலை செய்யறது இல்லை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா இந்து லக்னத்துல பாவ கிரகங்கள் உட்காரக்கூடாது. அப்படி பாவகிரகம் உட்கார்ந்து இருந்தாலும் சுப கிரகங்கள் பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஒரு நல்ல யோக பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? சரி, இப்ப அந்த இந்து லக்னத்தை வந்து எப்படி நம்ம கணிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கிரகத்துக்கும் கதிர் வீச்சுக்கள் கொடுத்துக்கிறாங்க. அந்த கதிர் வீச்சுக்களை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது ராகுக்கு தவிர்த்துட்டு ஆஹ் கதிர்வீச்சுக்களை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னா இந்த சைட்ல போட்டுருக்கேன் பாருங்க, கிரக கதிர் விபரம் அப்படின்னு. சரிங்களா? சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கதிர் கொடுக்குறாங்க, சந்திரனுக்கு பதினாறு கதிர், செவ்வாய்க்கு ஆறு கதிர், புதனுக்கு எட்டு கதிர், குருவுக்கு பத்து கதிர், சுக்கிரனுக்கு பன்னெண்டு கதிர், சனிக்கு ஒரு கதிர் தான் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா சனி வந்து ஒரு இருள் கிரகம், அதே மாதிரி தான் ஒளி இல்லாத கிரகம் அப்படின்றனால சனிக்கு ஒரே ஒரு கதிர் தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? சரி, இப்ப அந்த இந்து லக்னத்தை எப்படி கணிக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது இந்து லக்னத்தை எப்படி கணிக்கிறது அப்படின்னா, லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியும், அதாவது லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியோட கதிரும் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியோட கதிரும் ரெண்டையும் கூட்டி அது வந்து பன்னெண்டுக்கு உள்ள வந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே எடுத்துக்கலாம். பன்னெண்டுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா அதை பன்னெண்டால வகுத்து மீதி எடுத்து கொண்டு வரணும். இதான் விதி. சரிங்களா? சரி, அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணோம்னா ஜென்ம ராசிக்கு, அதாவது ஜென்ம ராசி வந்து ஒன்று ரெண்டு மூணு அப்படி எண்ணி அது எத்தனாவதா வருதோ அதுதான் அவங்க இந்து லக்னம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சரி, இப்போ ஒரு இந்த உதாரண ஜாதகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் லக்னம் நாலுல வந்து, அதாவது சாரி மகரத்தை வந்து நான் இந்து லக்னமா போட்டிருக்கேன். எப்படி போட்டேன் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். சரிங்களா? சரி, இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இரவு ஏழு முப்பத்தி ஆறுக்கு திண்டுக்கல்ல பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். லக்னத்துக்கு மூணுல ராகு, நாலுல சனி, ஆறுல புதன், ஏழுல சூரியன், எட்டுல சந்திரன் சுக்கிரன், ஒன்பதுல செவ்வாய் கேது, பத்துல குரு. இதுதான் அவருடைய ஜாதகம். சரிங்களா? சரி, இவருக்கு இந்து லக்னத்தை எப்படி பார்ப்போம். இவருக்கு துலாம் லக்னத்துக்கு ஒன்பதாம் தேதி யாரு? புதன். அவரோட கதிர் என்ன? எட்டு, சைட்ல போட்டிருக்கேன். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? சனி. அவரோட கதிர் என்ன? ஒண்ணு. அந்த ரெண்டையும் கூட்டும் போது ஒன்பது வருது. அது பன்னெண்டுக்கு உள்ளே வருது, பன்னெண்டுக்கு மேல போகல. அதனால பன்னெண்டா வகுக்க தேவையில்ல. ஒன்பது வரனால ஒன்பது அப்படியே எடுத்து ஜென்மராசின்னு எண்ணுறோம். சரியா? ஜென்ம இதோட ஜென்மராசி என்ன? சந்திரன் ரிஷபத்தில் இருக்காரா? ரிஷபம் ஒண்ணு, மிதுனம் ரெண்டு, கடகம் மூணு, சிம்மம் நாலு, கன்னி அஞ்சு, துலாம் ஆறு, விருச்சகம் ஏழு, தனுசு எட்டு, மகரம் ஒன்பது. அப்ப ஒன்பதாம் இடம் தான் இவருக்கு இந்து லக்னம். சரி, அப்ப இந்து லக்னம் என்ன சொல்லிக்கிறோம்? இந்து லக்னம் பாவகிரகம் உட்காந்து வேலை செய்ய சொல்லிக்கிறோமா? ஆனா அங்க இந்து லக்னம் யார் உட்காந்து? சனி உட்காந்து. ஆனா இருந்தாலும் குரு உச்சம் பெற்று இந்து லக்னத்தை பாக்குறாரு. அப்ப இந்து லக்னம் மிகப்பெரிய நல்ல ஒரு சிறப்பான இந்த இந்து லக்ன தசாபுத்தி காலங்களில் ஒரு மிகப்பெரிய சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது இது மாறாத விதி. சரிங்களா? சரி, இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்து லக்ன தசாபுத்தியில அவங்க வந்து அரசு வேலையை வாங்கினாங்க. சரிங்களா? அது எப்படி அப்படின்ட்டு நம்ம ஃபர்ஸ்ட் அரசு வேலைக்கு உண்டான அமைப்பு முதல்ல பார்த்தோம். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன், ஒரு ஒருத்தர் அரசு வேலை வாங்கணும் அப்படின்னா, அதாவது லக்ன சாரி லக்னத்தின் அதிபதி அப்படின்னு லக்னத்துக்கு தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய, சரிங்களா, ரெண்டு பணம் அதிபதிகள் சூரியனோடவோ அல்லது சிம்ம வெட்டியோ அல்லது தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு சிம்ம வெட்டியோ அல்லது சூரியன் ஏதோ வகையில் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்றோம். சரியா? சரி, இதுல பாருங்க, சூரியன் எங்க? லக்னத்துக்கு ஏழுல உச்சம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தனஸ்தானாதிபதியான சூரியன் அவர் தான். அவர் பாதகாதிபதி அதே விஷயம், அது வந்து வேற, அது வந்து வேணாம். இப்போதைக்கு நம்ம வேலையை பத்தி மட்டும் பேசுவோம். சரிங்களா? தனஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பதினொன்று அது சொல்றோமா? பதினொன்றாம் அதிபதி எங்க? ஏழு உச்சமாறாரா? அது இல்லாம இரண்டாம் அதிபதி இந்த லக்னம் இரண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி அவரு வீட்டிலே, அதாவது அவரு வீட்டு செவ்வாய் வீட்டுல அவர் வந்து ஏழுல உச்சமாறார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் தான். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பார்க்கணும். இப்போ ஐந்தாம் அதிபதி யாரு இந்த லக்னத்துக்கு? சனி. அவரு ஆட்சியாகி குருவோட பார்வையை வாங்குறாரு. அப்ப இந்த லக்ன அதிபதி அதெல்லாம் பார்வை வாங்குறாரு. அப்ப ஐந்தாம் மிக சிறப்பா இருக்குது. அப்ப அதிர்ஷ்டங்கிறது இவருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கண்டிப்பா. சரி, அதுக்கடுத்து ஒன்பதாம் அதிபதி பார்ப்போம். ஒன்பதாம் அதிபதி யாரு? ஆஹ் புதன். அவரு லக்னத்துக்கு ஆறுல நீசமாய் வக்ரமா இருந்தாலும் குரு உச்சம் பெற்று குருவோட பார்வை வாங்கினா அவரு நீச பங்கம் ராஜ்யோகம் அடைகிறார். ஆனா ஒன்பதுல செவ்வாய் கேது இருந்தாலும் ரெண்டு பக்கம் பாருங்க சுபகத்தி தோஷம். அதாவது ஒரு பாவகன் ரெண்டு பக்கம் சுபகரம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லது செய்யும் அப்படின்னு கான்செப்ட் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஆட்சி உச்சம், அதாவது சந்திரன் உச்சமா இருக்காரு. அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவங்க இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா குரு உச்சம். அப்ப ரெண்டு சுபகிரக நடுவுல பாவகம் இருக்கிறனால அது மிகப்பெரிய ஒரு ஒன்பது இன்னும் நல்லா இருக்கு அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அப்ப அவருக்கு எப்ப அரசு வேலை கிடைச்சுன்னா ராகு திசை சனி புத்தியில அரசு வாங்கிக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் மாசம் வேலை வாங்கிருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்து லக்னத்து அதிபதி வேலை நல்லா செய்யுது. அதான் அப்ப இந்து லக்னம் ஒரு ஒருத்தர் வேலை வேலையோ இல்லை ஏதோ ஒரு ஒரு விஷயத்த மூவ் பண்ணும்போது அவங்களுக்கு இந்து லக்ன அதிபதி நல்லா இருந்து அந்த தசாபுத்தி காலங்கள்ல ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படிங்கிறது மாறாத விதி ஜாதகத்துல. சரிங்களா? அதே மாதிரிதான் இவங்க சனி திசை சாரி ராகு திசை சனி புத்தியில இவங்க அரசு வேலை ஈஸியா, அதாவது படிச்சது ரொம்ப ஈஸியா வேலை வாங்கிக்கிறாங்க அவங்க. சரிங்களா? ஒரு சின்ன வயசுல இவங்க வேலை வாங்கிக்கிறாங்க. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து ரெண்டு இன்னும் இன்னும் ரெண்டு ஜாதகம் பார்ப்போம். இந்த ஜாதகத்துல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜாதகம் பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏழு முப்பத்தி எட்டுக்கு காலை கரூர்ல பிறந்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்னம், லக்னத்துல குரு சூரியன், ரெண்டுல சுக்கிரன், மூணுல செவ்வாய், ஆறுல ராகு, பதினொன்னுல சந்திரன் சனி, பன்னெண்டுல புதன் கேது. இதோட ஜாதகம். இவருக்கு இந்து லக்னத்தை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்து லக்னம் அதிபதி யாரு அப்படின்னா விருச்சிகம் போட்டிருக்கோம். எப்படி அப்படின்னா தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? சூரியன். அவரோட கதிர் என்ன? முப்பது. சரி, அதுக்கடுத்து துலாமுக்கு ஒன்பதாம் அதிபதி யாரு? புதன். அப்ப அவரோட கதிர் என்ன? எட்டு. அப்ப ரெண்டு குடும்பம் முப்பத்தி எட்டு வருது. அப்ப முப்பத்தி எட்டுங்கிறது பன்னெண்டுக்கு மேல போச்சு. அப்ப பன்னெண்டுல வகுப்பு வகுக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா ஆஹ் மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு, மீதி ஆஹ் ரெண்டு வரும். சரிங்களா? மீதி ரெண்டை கொண்டு வந்து ஜென்ம ராசி வந்து என்ன? ஜென்ம ராசி என்ன? துலாம். துலாம் ஒண்ணு, விருச்சிகம் ரெண்டு. அப்ப ஒரு ஆஹ் இந்து லக்னம் எது? விருச்சிகம். அப்ப அதோட அதிபதி யாரு? செவ்வா. சரிங்களா? சரி, இப்ப இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு கிரகத்தை போத பார்ப்போம். அரசு கிரகம் அதாவது குரு தனகாரன் குரு கூட சூரியன் சேர்றாரு, அரசு கிரகம் சேர்றதா. அது இல்லாம குரு லக்ன திக்பலம் அடைஞ்சு ஒன்பதாவது பாரியா சிம்மனை பாக்குறாரு. அப்ப அரசு வேலை வாங்கணும் தகுதி இவருக்கு ஃபுல்லா வந்துருது. அதுக்கடுத்து திசையும் நல்ல தசை நடக்கணும் இல்லையா? அப்ப யோக தசை நடக்கணும் இல்லையா? இவருக்கு தசை என்ன? குரு திசை, லக்னாதிபதி திசை நடக்குது. அப்ப இவருக்கு எப்ப வேலை வாங்குறாருன்னா குரு திசையில செவ்வாய் புத்தியில வேலை வாங்குறாரு. சரிங்களா? செவ்வாய் புத்தியில தான் வேலை, ஐந்து கூடிய திசை. சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் ஐந்தாம் இடத்தை பார்ப்போம். ஐந்தாம் இடம் அதிபதி யாரு? செவ்வாய். அவர் லக்னத்துக்கு மூணுல உபஜயஸ்தானத்துல இருக்கிற ஒரு சிறப்பு தான். அது இல்லாம குரு திக்பலம் பெற்று ஐந்தாம் பார்வையா ஆஹ் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறாரு. அதுக்கடுத்து ஒன்பதாம் இட அதிபதி யாரு? ஆஹ் பாக்கியஸ்தானாதிபதி அவரு சூரியன். அவரு லக்னத்திலே இருக்கிறது குருவோட சேர்ந்து சிறப்பு தான். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை குருவும் பார்க்கறாரு. அப்படிங்கும்போது அப்ப பாக்கியஸ்தானம் நல்லா அஞ்சு, அதாவது அஞ்சு ஒன்பது நல்லா நல்லா இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் எல்லாமே இந்த அரசு வேலைக்கு கொண்ட கிரகம் அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. அப்ப பாக்கியஸ்தானம் எல்லாம் நல்லா இருக்கிறனால இவருக்கு அரசு வேலை கிடைக்கும் கன்ஃபார்ம். அது எப்ப கிடைக்குது அப்படின்னு அவருக்கு வந்து கரெக்டா குரு திசை செவ்வாய் புத்தி. அப்ப செவ்வாய் யாரு? இந்து லக்ன அதிபதி. சரிங்களா? இந்து லக்ன அதிபதி அவர் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு மூணுல உட்காந்து சிம்ம விட்டே பாக்குறாரு. அப்ப இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு வேலையை வாங்குறாரு. அப்ப குரு திசை செவ்வாய் புத்தி. அப்ப இந்து லக்ன அதிபதி அவங்களோட ஒரு அதிர்ஷ்டம் கொடுத்து அவர் கடுமையான முயற்சி நிறைய ரொம்ப வருஷம் படிச்சு ரெண்டு மூணு வருஷம் நிறைய படிச்சு படிச்சு ஒன்றும் செட் ஆகல. கரெக்டா அந்த செவ்வாய் ஆஹ் அந்த புத்தியில தான் வாங்கியிருக்காரு. குரு செவ்வாய் புத்தியில ஆஹ் திசை நல்ல திசை. ஆனா செவ்வாய் அது இந்து லக்ன அதிபதிங்கிறா அந்த தசா புத்தியில ஒரு வேலையை வாங்குறாரு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இது. அப்புறம் ரெண்டாவதுக்கு வந்துருச்சுங்களா? சரி, அதுக்கடுத்து மூணாவது பாருங்க. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு காலை அஞ்சு ஆஹ் பதினாறுக்கு மதுரையில பிறந்திருக்காரு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம், லக்னத்திலே செவ்வாய், ரெண்டுல சூரியன் புதன், நாலுல நாலுல ராகு, ஆஹ் பத்துல சந்திரன் கேது, பதினொன்னுல குரு, பன்னெண்டுல சனி சுக்கிரன். இதுதான் அவருடைய ஜாதகம். சரிங்களா? சரி, இவருக்கு அரசுக்கு வேலைக்கு உண்டான பார்ப்போம். அப்ப இரண்டு தனக்காரன் கூட புதன் சேர்றாரு. அப்ப அரசு வேலைக்கு உண்டான அமைப்பை கொடுக்குது. சரி, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி ஒன்பதாம் தேதி பார்ப்போம். சரிங்களா? ஐந்தாம் தேதி யாரு?
புதன். அவரும் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. சூ சூரியனோட சேர்ந்து ஆட்சி சூரியனோட சேர்ந்து புதன் ஆட்சியா இருக்காரு. அப்ப நல்லா இருக்கும் பிரச்சனை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி யாரு? சனி. அவரு லக்னத்துக்கு பன்னெண்டு நீசமாறார். நீசமாயி செவ்வாயோட தொடர்பு வாங்குறாரு. அதாவது சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகிறாங்களா? அப்ப செவ்வாயோட பரிவர்த்தனை ஆகிறாங்க. அப்ப பாகிஸ்தானும் அவ்வளவு சிறப்பு இல்லை. சரிங்களா? சரி, அப்ப இவருக்கு இந்து லக்னத்தை பார்ப்போம். இந்து லக்ன அதிபதி யாரு? ஆஹ் சனி. எப்படின்னா ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் யாரு? சனி. அது ஒண்ணு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் யாரு? சுக்கிரன். அப்ப ஒன்னையும் பன்னெண்டு கூட்டும் போது பதிமூணு, பதிமூணு பன்னெண்டால வகுத்தா மீதி ஒண்ணு வரும். அந்த ஒன்னா கும்பத்திலே அதே ஜென்ம ராசியில போடும்போது அப்போ கும்பம் தான். அப்ப கும்ப ராசி அதிபதியே திசை. அப்ப கும்பத்தோட அதாவது திசையே நடக்குது. கும்பம் என்னது? இந்து லக்ன திசை நடக்குது. ஆனா ஒண்ணும் வேலை செய்யலை. ஏன்? அவர் வந்து கும்ப வீட்டுல வந்து ராகு கேது உட்கார்ந்து சொல்லாம உட்காந்துட்டாரா? அது இல்லாம அந்த தசா நாதன் நீசம் அடைஞ்சிடறாரு. இதெல்லாம் இருக்கிறதுனால அவருக்கு அரசு வேலை கிடைக்க ஒரு அஞ்சு அதை ஒரே கமாண்ட் பண்ணியிருந்தார். அதாவது நான் அஞ்சு வருஷமா போராடினேன், வேலையே கிடைக்கல, எல்லாம் சொன்னாங்க கிடைக்காதுன்னு சொன்னா நான் போராடி அஞ்சு வருஷம் வீணாக்கிட்டேன். ஆனா என்னோட ஜாதக உதாரண ஜாதகம் போடுங்க இவரே கமாண்ட் பண்ணியிருந்தார். அதனால ஒரு ஜாதகம் எடுத்து போடு. சரிங்களா? அப்ப இவருக்கு இந்து லக்னாதிபதி நீசமாயி அது இல்லாம செவ்வாய் தொடர்பை வாங்குறாரு. பாவர தொடர்பு எல்லாம் வந்துச்சுங்களா? சுக்கிரன் இருந்தாலும் கூட செவ்வாய் தொடர்பு வாங்குறாரு. அது இல்லாம அந்த கும்ப லக்னத்துல ஆஹ் இந்து லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது உட்காராரு. அப்ப ராகு கேது சம்மந்தம் பண்ண ஒரு கும்ப லக்னம், அந்த இந்து லக்னம் வேலை செய்யல. அப்ப ஒரு அதிர்ஷ்டங்கிறது கிடைக்க விடலை. இப்ப இன்னமும் அவருக்கு வந்து சனி திசையில புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் புதன் புத்தி ஓடிட்டு இருக்கு. அதனால அவருக்கு வந்து சரியா வேலை செய்யல அப்படிங்கிறது இது. சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல அரசு கிரகத்துக்கு உண்டான அமைப்பு இருந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது அந்த அமைப்புல இருந்து உங்களுக்கு அந்த இந்து லக்னத்துல சுப கிரகங்கள் இருந்து திசை நடந்துச்சுன்னா நிச்சயம் இந்த வருஷம் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது இது ஒரு மாறாத விதி. சரிங்களா? இது எல்லா ஜாதக பேரும் செக் பண்ணி பாருங்க, கரெக்டாக வரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.